நம்ம எந்த விரதம் எடுத்தாலுமே அந்த விரதத்திற்கான காரணத்தை முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறப்ப நமக்கு வந்து முழு பலனையும் நம்ம வந்து பெற முடியுங்க. அப்படின்னா இந்த சிவராத்திரிக்கு நம்ம எதுக்காக இந்த சிவராத்திரி விரதத்தை நம்ம வந்து எடுக்கிறோங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து விரதம் எடுக்கிறதுனால நமக்கு வந்து கூடுதல் பலன் கிடைக்குங்க. தெரியாம எடுத்தாலே நமக்கு வந்து அவ்வளோ பலன் கிடைக்கும். அதே நம்ம இந்த விரதத்திற்கு உண்டான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறப்ப நமக்கு வந்து கூடுதல் பலன் கிடைக்குங்க. இந்த வீடியோவில் நாம சிவராத்திரி அன்னைக்கு எடுக்கக்கூடிய விரதத்தின் பலனையும் காரணத்தையும் அது கூடவே ஒரு மந்திரத்தையும் பற்றி தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நான் உங்கள் Saranya, welcome to A K talks. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அனைவருக்குமே இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள்ங்க. ஒரு முறை விஷ்ணுக்கும் பிரம்மாவுக்கும் வாதம் வருதுங்க. அது என்ன வாதம்னா, நம்மள யார் பெரியவங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி நடக்குது. விஷ்ணு சொல்றாரு நான் தான் பெரியவன் அப்படிங்கிறாரு. பிரம்மாவோ நான் தான் பெரியவன்னு சொல்றாரு. இப்ப இவங்க ரெண்டு பேருமே தீர்ப்புக்காக சிவபெருமாள் கிட்ட போறாங்க. சிவபெருமாள் கிட்ட போனோடனே சிவபெருமாள் சொல்றாரு, என்னோட அடியும் முடியவும் யார் முதல்ல பாக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வெற்றி அப்படின்னு சிவபெருமாள் சொல்றாரு. இப்ப சிவபெருமாள் வந்து ஜீவ ஜோதியா வானத்துக்கும் பூமிக்கும் காட்சி அளிக்கிறாருங்க. அதாவது சிவனோட அடியை காண்றதுக்காக விஷ்ணு வந்து வராக அவதாரம் எடுத்து பூமிக்கு அடியில போயிட்டே இருக்காரு. பிரம்மாவோ முடியை காண்றதுக்காக மேல் உலகம் மேல் நோக்கி போயிட்டு இருக்காருங்க. இப்படி ரெண்டு பேரும் போக போக கடைசி முடிக்கும் சிவனை வந்து பார்க்க முடியலங்க. அடியவும் முடியவும் ரெண்டு பேராலையுமே பார்க்க முடியல. அப்போதைக்கு விஷ்ணு வந்து தன்னால பார்க்க முடியலங்கிற உண்மையை ஒத்துக்கிட்டு சிவன் கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டாரு. ஆனா பிரம்மாவோ மேல் நோக்கி போயிட்டே இருக்காரு. அப்போதைக்கு தாழம்பு ஒண்ணு மேல் நோக்கி கீழே பூமிக்கு வந்துகிட்டு இருக்கு. பிரம்மா கேட்கிறாரு, தாழம்பூ நீ எங்கேருந்து வரேன்னு கேட்கிறாரு. தாழம்பூ சொல்லுது, நான் சிவனுடைய முடியிலேருந்து வரேன்னு தாழம்பூ சொல்லுது. உடனே பிரம்மா தாழம்பூ கிட்ட தான் சிவனோட முடியை பார்த்ததாகவும் பொய் சாட்சி சொல்லும்படி தாழம்பூட்ட கேட்கிறாரு. தாழம்பூவும் சம்மதிக்குது. இந்த பொய் சாட்சி சொல்றதுக்கு தாழம்பூவும் சம்மதிக்குது. இப்ப தாழம்பூ வந்து சிவன் கிட்ட சொல்லுது, பிரம்மா வந்து உங்களுடைய அடிமுடியை வந்து பார்த்துட்டாருன்னு பொய் சாட்சி சொல்லுது. உடனே சிவனுக்கு கோபம் வந்து சிவன் வந்து ஜீவ ஜோதியா இருந்தவர் வந்து தீ புயம்பு போல ஆயிட்டாரு. அதாவது பூகம்பம் வெடிச்சது மாதிரி தீ புயம்பு போல ஆயிட்டாரு. சிவனுடைய இந்த கோபமானது தனிங்கிறதுக்காக முப்பத்தி முக்கோடி தேவர்களும் சிவனை வந்து வணங்குறாங்க. நிறைய பூஜைகள் செஞ்சு சிவனை வணங்குறாங்க. சிவனோட கோபமும் ஒரு காலகட்டத்துல தீர்ந்து போகுது. அப்ப தீர்றப்ப பாத்தீங்கன்னா சிவன் வந்து ஒரு மலையில ஜீவ ஜோதியா நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. அதாவது மலைக்கு உச்சியில ஒரு ஜோதி ரூபத்துல நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாருங்க. இந்த நாளே நம்ம வந்து சிவராத்திரியா வந்து கொண்டாடுறோம். புராண கதைகள் நிறைய சொல்லப்பட்டாலுமே சிவராத்திரிக்காக இது ஒரு கதை. இன்னொரு கதை என்னன்னா, ஒரு முறை தேவர்கள் வந்து பாற்கடலை வாசுகிங்கிற நாகத்தை வச்சு கடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு என்ன ஆகுதுன்னா, வாசுகிங்கிற நாகத்துக்கிட்டேருந்து நஞ்சு வந்து அந்த கடல்ல வந்து கலந்துருது. அந்த கடல்ல கலக்கிறப்ப முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பயந்து போறாங்க.
ஐயோ உலகமே வந்து அழியக்கூடிய நிலைமை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல சிவபெருமான் கிட்ட போய் சொல்றாங்க. சிவபெருமான் அந்த விஷத்தை எடுத்து குடிச்சிடுறாருங்க. குடிச்சோடனே பார்த்தீங்கன்னா தொண்டையிலே ஆனால் அந்த அகால விஷத்தை வந்து சிவபெருமான் வந்து வச்சிருக்காரு. அதனாலேயே என்னமோ அந்த விஷம் வந்து நீல நிறத்துல சிவபெருமானோட தொண்டையில இருக்கு. சிவபெருமானுக்கு திருநீலகண்டன் கூட இன்னொரு பேரும் இதனாலேயே வருதுங்க. இந்த நாளை தான் வந்து அதாவது மூ உலகையும் காத்த இந்த நாளை தான் வந்து நம்ம சிவராத்திரியை கொண்டாடுறோம். சிவராத்திரி அன்னைக்கு நம்மளால உணவு உண்ணாம சில பேரால் இருக்க முடியாதுங்க. சில பேர் வந்து சாப்பாடு எடுத்துப்பாங்க. அப்படி உள்ளவங்க இந்த மாதிரி கதைகள் கேட்கலாங்க. சிவராத்திரி அன்னைக்கு சிவனுடைய கதைகள், சிவராத்திரி எதுக்காக உருவானுச்சு அப்படிங்கிற கதைகளை கேட்கலாம். சிவனுடைய மந்திரங்களை சொல்லலாம். அந்த மாதிரி இப்ப அடுத்த வரிசையில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சிவனுடைய மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து உச்சரிக்கிறப்ப, அதான் இன்னைக்கு நம்ம வந்து உச்சரிக்கிறப்ப நமக்கு வந்து பலனை இரட்டிப்பாக்கி கொடுக்குங்க. மற்ற நாள்ல இந்த மாதிரி அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம சொல்றதை விட நம்ம சிவராத்திரி அன்னைக்கு இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கிறப்ப நமக்கு வந்து பல மடங்கு நம்ம என்ன வேண்டுதல் வச்சு இந்த மந்திரத்தை நம்ம வந்து உச்சரிக்கிறோமோ பல மடங்கு சக்திகளை நமக்கு வந்து பெருக்கி கொடுக்குங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மந்திரத்தை எப்ப வந்து உச்சரிக்க ஆரம்பிக்கலாம்னா, இந்த வருஷம் Mahashivratri எப்ப வருதுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் எட்டாம் தேதி சாயந்தரம், அதாவது இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு தொடங்கி மறுநாள் சனிக்கிழமை மார்ச் ஒன்பதாம் தேதி சாயங்காலம் ஆறு பதினேழுக்கு முடியுதுங்க. இப்போதைக்கு நம்ம வந்து எப்படி விரதம் இருக்கணும்னா, ஒரு சில பேர் கண் விழிப்பாங்க, ஒரு சில பேரால் கண் விழிக்க முடியாதுங்க. ஆனால் Mahashivratri எதுக்காக வருதுன்னா, நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம வாழ்நாளில் வந்து தியாகம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒன்று உணவு, இன்னொன்று வந்து உறக்கம். இது ரெண்டுத்தையுமே அன்னைக்கு வந்து நம்ம தியாகம் பண்ணணுங்க. இது ரெண்டுத்தையுமே அன்னைக்கு நம்ம தியாகம் பண்ணி இறை சிந்தனையோடயே இருக்கணுங்க. அதாவது சதா அந்த சிவனையே நினச்சிக்கிட்டு இருக்கணும். அதுக்காகலாம் மகா சிவராத்திரிங்கிற நாளே நமக்கு வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அந்த இறைவன் நமக்கு வந்து கொடுத்துருக்காருங்க. ஸோ இந்த நாளை நம்ம வந்து இந்த அற்புதமான நாளை பயன்படுத்தி நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் நிறுத்தி அந்த சிவபெருமான் கிட்ட வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிக்கணுங்க. எப்போ வந்து உச்சரிக்கணும்னா, காலையில் எழுந்த உடனேயே பிரம்ம முகூர்த்த டைமில் கூட இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லி ஆரம்பிக்கலாம். காலையில் எழுந்த உடனேயே ஃபஸ்ட்டு குளிச்சிடணுங்க. குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு தீபங்க, சாதாரண மண் அகல் விளக்கு இருந்தால் கூட போதும். அதை கூட நம்ம வந்து அந்த பூஜை அறையில் ஏற்றி இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கணுங்க. நம்ம கோரிக்கையை முன் நிறுத்தி இந்த மந்திரத்தை உச்சரிக்கணுங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயா. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை எத்தனை வாட்டி உச்சரிக்கணும்னா இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு வாட்டி உச்சரிக்கணுங்க. பிரம்ம முகூர்த்த டைமில் நீங்கள் எழுந்தீங்கன்னா அந்த டைமில் இந்த அகல் விளக்கையும் ஏற்றி வச்சு ஐம்பத்தி நாலு வாட்டி இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா பகலில் கூட நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். சிவபெருமானுடைய இந்த அற்புதமான காயத்ரி மந்திரத்தை காலையில் எழுந்த உடனேயே சொல்லிட்டு நம்ம விரதத்தை ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா விரதம் இல்லைன்னா நம்ம வந்து டெய்லியும் பார்க்குற அந்த வேலைகளை வந்து தினமும் செய்கிற வேலைகளை நம்ம வந்து முறையாக கடைபிடிக்கலாங்க. ஆனால் எழுந்திருக்கிறப்ப இதை ஆரம்பிக்கிறது வந்து பெஸ்ட்டுங்க. சிவபெருமானை சிந்தையில் வைத்து இந்த மந்திரத்தை உச்சரித்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயங்க. வெற்றியும் கிடைக்கும். சிவபெருமான் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்துவாருங்க. இது வரைக்குமே இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்குமே சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.